இந்த ஆட்சி போகணுங்க, ரொம்ப தவறு பண்றாங்க. கோவமே காக்கி உடையின் மீது ஒரு சிஸ்டமிக் பிரச்சனையில காக்கி உடை மாட்டி இருக்குது, கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, சுதந்திரம் இல்ல.
கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கும்போது அது ஒரு வெங்காய பதவி, இந்த அரசியல் வந்து இப்படியே தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு
அண்ணா, எல்லா பதவியும் வெங்காய பதவி தானா? என்ன காரணம்னா வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒண்ணு ஒண்ணுமே இருக்காது. பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல்ல நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று அந்த காலகட்டத்துல அமைச்சரவையில ஒரு முக்கிய மனிதராக இருந்து நம்ம நாட்டுல ஒரு புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தவர். அதன் பிறகு பத்து ஆண்டுகள் நம்முடைய பாரத நாட்டினுடைய பிரதமராக இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றவர் இன்று நம்மோடு இல்லை. அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற நாட்கள்ல எப்பொழுதுமே அவர் நம்முடைய நாட்டிற்கு வகுத்து கொடுத்த பொருளாதார கொள்கையை எப்பொழுதும் நன்றியுடன் நாங்கள் நினைவு கூறுவோம்.
நான் முழக்கம் போட சொல்லுங்கண்ணா, நான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்லுங்கண்ணா.
அதே நேரத்தில் அன்பு சொந்தங்களே, நாங்கள் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் வருகின்ற காலத்துல இன்னும் தீவிரப்படுத்தக்கூடிய போராட்டம் என்பது ஏதோ ஒரு தனி மனிதனை சார்ந்தோ ஒரு தனி மனிதனுக்கு ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை காட்டவோ இந்த போராட்டம் கிடையாது. கண் முன்னால் அடுத்த தலைமுறை அழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கல்வியினுடைய தரம் கீழே வர ஆரம்பித்திருக்கிறது, பொருளாதாரம் பின்தங்க ஆரம்பித்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த காலத்தில் நம்ம போர்ல பெண்ணின் மீது கை வைக்கக்கூடாது என்பது நம்முடைய மரபு, இந்த மண்ணினுடைய மரபு. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல பெண்களின் மீது, தாயார்களின் மீது, குழந்தைகள் மீது, அவர்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய இந்த குற்றச் செயல்கள் ஒரு ஒரு நாளும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தவ வேள்வியாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். எதற்காக ஆறு சாட்டை அடி? எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. என்னை பொறுத்தவரை முருகபெருமான்கிட்ட எங்களுடைய வேண்டுதலை இந்த ஆறு சாட்டை அடியாக சமர்ப்பிக்கின்றோம். விரதம் இருக்க போகின்றோம், அரசியல் பணியை செய்ய போகின்றோம், ஆண்டவனிடம் முறையிடப் போகின்றோம். கிடைக்கின்ற எல்லா மேடையிலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை தோலுரித்து காட்டப் போகின்றோம். ஆட்சியில மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தை எவ்வளவு பின்னாடி கொண்டு போயிருக்கிறாங்க, இதெல்லாம் கூட தொடர்ந்து பேசுவோம். ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல எனக்கு தெரியும், நான் காவல்துறையிலிருந்து வெளியே வந்த பொழுது ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு மாணவி அவர் மீது தொடுக்கப்பட்ட தொடுக்கப்பட்ட அந்த ரேப் அண்ட் மர்டர், அதுல இறந்து போனாங்க. அன்னைக்கு நான் குற்றவாளியை கண்டுபிடித்த பிறகு அந்த சகோதரனுடைய தாயார் என்கிட்ட கேட்டாங்க, அண்ணே நீங்க வந்து குற்றவாளியை பிடிச்சு கொடுத்துட்டீங்க, திரும்ப என் பொண்ணை கொடுங்க அப்படின்னு.
அது ஏற்படுத்திய ஒரு தாக்கம் என்னை இங்கே வந்து என்னோட இருக்கக்கூடிய அந்த சகோதரர்களோடு சகோதரிகளோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சியிலே பயணம் செய்ய வைக்க ஆரம்பித்தது. இன்னைக்கு அதே போல ஒரு நடக்குது, அதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சாதாரண அரசியல்வாதிகளை போல ஏதோ பேசிட்டு நாமளும் கடந்து போயிடுறோம். அடுத்த நிகழ்வு வரும்பொழுது மறுபடியும் அதை பத்தி பேசுறோம். அது என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தி இருந்தது. அதனால் நல்லா யோசிச்சுதான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம். காலனியை நேற்றே கழட்டி வச்சுட்டேன். திமுக ஆட்சியிலிருந்து நகரும் வரை அந்த காலனியை நான் அணியப் போவதில்லை. இது ஒரு வேள்வியாக, தவமாக, தமிழக மக்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம். அதை செய்கின்றோம். எங்களுடைய கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
அதாவது போராட்டத்துடைய வடிவு நிறைய இருக்கு.
அது உடலை அண்ணா, நம்முடைய நம்முடைய மண்ணில் உடலை வருத்தி ஒரு விஷயத்தை நீங்க முறையிடும் போது அதற்கான ஒரு பலமும் சங்கல்பம் இருக்கும் என்பது என்னுடைய இது. நீங்க கேள்வி கேட்கிற அண்ணன், நீங்க சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கீங்க, நீங்களும் உடலை வருத்தி தான் மாலை போடுறீங்க. எதிர்பார்ப்பு இதில் ஆண்டவன்ட்டு போய் நம்ம எதுவும் கேட்க போறதில்லை, நமக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் கேட்பதில்லை. உடலை வருத்துவது என்பது நம்முடைய பாரம்பரியத்துல, தமிழ் மரபுல, இந்த மண்ணுல அது ஒரு சாதாரண நிகழ்வு தான். விரதம் இருப்பதிலிருந்து எல்லாமே. முருகபெருமானுக்கு ஆறு சாட்டையடி என்பது அது எனக்கு நானே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாட்டையடி என்று சொல்வதை விட சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அவலங்கள் எல்லோருக்கும் சேர்த்துதான் அந்த சாட்டையடி எனக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வருகின்ற காலத்துல இது ஏதோ மறுபடியும் திமுக மேல வெறுப்போ அல்லது இங்க இருக்கக்கூடிய ஒரு தனி மனித வெறுப்போ கிடையாது. இந்த ஆட்சி போகணுங்க. ரொம்ப தவறு பண்றாங்க, தவறு பண்றாங்க. அறவழியில போராட்டம் செய்தாலும் கூட அதற்கும் வாய்ப்பில்லை, பேச முடியல, எந்த விஷயத்தையும் செய்ய முடியல. எதெடுத்தாலும் கூட அவச்சொற்கள், பழிச்சொற்கள், போட்டிக்கு போட்டியாக தரைகுறைவாக நடத்துதல், இதுதான் இன்னைக்கு மூணு வருஷமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால உடலை வருத்துவது என்று நான் சொல்லவில்லை. இது தமிழ் மண்ணினுடைய மரபு, அதைத்தான் நாங்கள் கைப்பிடி கைப்பிடிக்க ஆரம்பித்திருக்கிறோம்.
நான் நேற்று கமிஷனர் பேசும்போது வந்து அஹ், ரொம்ப கேஷுவலா சொல்றாரு.
சார், எஃப்ஐஆர் வெளியானது டெக்னிக்கல் கிளிச்னு சொல்லியிருக்காரு கமிஷனர்.
அதாவது போயிடுச்சு, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு
டெக்னிக்கல் கிளிச்னு சொல்லியிருக்காரு கமிஷனர், சென்னை கமிஷனர்.
அவர் சென்னை பிரஸ் மீட் பாத்தீங்களா?
நேற்று.
அண்ணா, கமிஷனர் பேசுனதுல ரொம்ப முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகின்றேன். நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோ, தனிப்பட்ட முறையில அந்த காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியோ நான் குறை சொல்ல விரும்பல. அந்த சம்பந்தப்பட்ட பெண் விக்டிம் யார் இருக்காங்களோ எங்களுடைய நடவடிக்கையின் மீது திருப்தியா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அதை மட்டும் நான் திரும்ப காவல்துறையை கேட்கிறேன், இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா? அவ்வளவு ஒரு இன்னலை சந்தித்த ஒரு பெண், அந்த கொடூரமான அந்த எஃப்ஐஆரை படிச்சு பார்த்தாவே கண்ணில் தண்ணி வராம யாரும் இங்க இருக்க முடியாது. அவங்க காவல்துறையின் மீது திருப்தியா இருக்கிறாங்களா? காவல்துறையின் மீது எப்படி திருப்தியா இருந்திருப்பாங்கன்னா, இந்த கயவன் முதல் முறை செய்த பொழுதே உள்ள அனுப்பிச்சிருந்தா திருப்தியா இருந்திருப்பாங்க. ஏன்னா இரண்டாவது முறை இந்த குற்றம் நடந்திருக்காது. Anna University யில எல்லா சிசிடிவி கேமராவும் ஃபங்க்ஷனிங்ல இருந்து அவன் உள்ள வராம இருந்தா திருப்தி அடைஞ்சிருப்பான். அதே நேரத்துல தனிப்பட்ட முறையில ஒரு சகோதரி, ஒரு பெண் அவர் அவருடைய நண்பரோடு தனிப்பட்ட முறையில அவருக்கான முழு சுதந்திரம் இருக்கு. அந்த சுதந்திரத்தை யாரும் கெடுக்காம இருந்தா திருப்தி அடைஞ்சிருப்பாங்க. அதனால் அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க காவல்துறை. இதெல்லாம் ஒரு கண்ணியமிக்க ஒரு பதவி. அந்த பதவி பொறுப்பை நாம கொடுக்கறதே ஒரு கஷ்டமான எக்ஸாமை பாஸ் பண்ணி மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு ட்ரி ஒரு இஷ்யூவை ட்ரிவலைஸ் பண்றக்கோ நார்மலைசேஷன் பண்றக்கோ இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூவை சாதாரணமாக கடந்து போவதற்கு காவல்துறை அன்பர்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் உங்களுக்கு தெரியும், காவல்துறையை குறை சொல்பவன் அல்ல, குற்றம் சொல்பவன் அல்ல. இது சிஸ்டமிக் ஃபெயிலியர். சிசிடிஎன்எஸ்ல அந்த மாதிரி லீக் ஆக வாய்ப்பே இல்லைன்னா சிஸ்டம் எல்லாம் கிளிச் ஆகாது. நானும் அங்கே இருந்திருக்கின்றேன், பணியாற்றி இருக்கின்றேன். அது ரொம்ப செக்யூர்டான சிஸ்டங்கன்னா நீங்கள் எஃப்ஐஆர் லாக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக சர்வருக்குள்ள அப்லோட் ஆயிருங்கன்னா அவ்வளோ ஈஸியாக யாரும் எடுக்கவே முடியாது. இதுதான் ஜென்ரலாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் இன்னைக்கு அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துருக்கு. அந்த எஃப்ஐஆர்ல நீங்கள் அதை படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க. ஏழு தலைமுறைக்கு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க செல்போனோட. இதற்கெல்லாம் தான் பதில் எதிர்பார்க்கின்றோமே தவிர ஒரு இஷ்யூவை ட்ரிவிலைஸ் பண்றக்கோ அதை கேஷுவலாக எடுத்துட்டு போறதுக்கோ மக்கள் எதிர்பார்க்கவில்லை. மறுபடியும் சொல்லுகின்றேன், தனிப்பட்ட முறையில காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சகோதரனோ சகோதரிட்ட கோவம் இல்லைங்க. இப்ப நான் கோவமே காக்கி உடையின் மீது. ஒரு சிஸ்டமிக் பிரச்சனையில காக்கி உடை மாட்டி இருக்குது, கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, சுதந்திரம் இல்லை, ஆட்சியாளர்களை பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள், சுதந்திரமாக முடிவெடுக்க முடியல. அதைத்தான் நான் சொல்லுகின்றனோ தவிர வேறு யாரையும் நான் குற்றம் சுமத்தவில்லை. அதற்கான காலம் வரும், எங்களுக்கும் மக்கள் மக்கள் வாய்ப்பு கொடுப்பார்கள். அன்னைக்கு காவல்துறையை நாங்கள் சீர்படுத்தி காட்டுவோம்.
ஆனா, நீங்க வந்து சாட்டையில அடிச்சுக்கிட்டீங்க.
அடுத்த கட்ட போராட்டம் என்னவா இருக்கும்னா உங்களுக்கு?
இதே மாதிரி நீங்க தேர்தல் நிக்கும் போது கூட உங்களோட தொண்டர் ஒருத்தர் வந்து கையை வந்து அறுத்துக்கிட்டாரு. அஹ் இந்த மாதிரி வந்து அஹ் தன்னைத்தானே வருத்திக்கிட்டு நீங்க பண்றதை வந்து நாளைக்கு வந்து உங்க தொண்டர்களோ நிர்வாகிகளோ அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா என்ன
தொண்டர்கள் யாரும் இது சாட்டையில் அடிப்பதுங்கன்னா தமிழ் மரபுல நம்முடைய பாரம்பரியத்துல தினமும் நடப்பதுதான். தாத்தால இருந்து எங்க அப்பால இருந்து எல்லாமே காவடி எடுக்கிறாங்க, பண்றாங்க. அதைத்தான் நான் எடுத்துட்டேங்க. நாம ஆண்டவனுக்கு ஒரு வேள்வியாக இதை செய்கின்றோம். ஒரு தனி மனிதனை உயர்த்தியோ புகழ்ந்தோ தாழ்த்தியோ நாம செய்யலாம். ஆனால் தனி மனிதனுக்காக யாரும் செய்யாதீங்க, ஆண்டவனுக்காக நாம செய்யறதா நானும் செஞ்சிருக்கிறேன்னா இன்னைக்கு என்னை வருத்தி கொண்டிருப்பதுன்னு சொல்றதை விட ஆண்டவனுக்கு இதை சமர்ப்பித்திருக்கின்றோம். அந்த அறவழியில போறோம். நாங்களும் தவறுகள் செய்திருக்கலாம், தெரிஞ்சோ தெரியாமலையோ. இந்த சாட்டடியை வந்து எங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும், அப்படி எடுத்துக்கங்க. நான்
இது நிர்வாகிகள் இதே மாதிரி பண்ணாங்க என்ன
இந்த தேர்தல் தோல்விக்கு பிராயச்சித்தமா தான் இந்த போராட்டத்தை
நான் எந்த
பண்ணுவீங்கன்னா நீங்க?
அறிவிக்கிறதா அமைச்சர் சேகர் பாபு
நிர்வாகிகளும்
ஆ.
சொல்லியிருக்காரு.
எந்த நிர்வாகிகளும் யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. இது வந்து ஒரு கட்டுக்கோப்பான தொண்டர்கள் சார்ந்த ஒரு கட்சி. இங்க தனி மனிதனுக்கு புகழாரமோ ஒரு தனி மனிதனை தூக்கி பிடித்தோ பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் வந்ததில்லை, வரப்போவதும் இல்லைங்கண்ணா. அதனால எல்லா தொண்டர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், அறவழியில போராடுங்க, ஆண்டவனோடு உங்களை சமர்ப்பியுங்கள், நல்ல ஒரு வழி கிடைக்கும். அதற்காக தொடர்ந்து களத்துல இருங்க அப்படிங்கறத என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
அடுத்த கட்ட போராட்டம் எப்படி
பாஜக
தேர்தல் தோல்விக்கு பிராயச்சித்தமா தான் இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கீங்கன்னு சொல்லி அமைச்சர்
இருக்கும்னா?
ஆனா தேர்தல் தோல்வியில எனக்கு ரொம்ப பெருமை தாங்கண்ணா.
சேகர் பாபு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
தோல்வி வெற்றியெல்லாம் பெருமைண்ணா. சொந்த காசு, யாருக்கும் ஒரு ரூபா பணம் கொடுக்காமீங்கன்னா நேர்மையா நின்னேன். சாராய் வித்து வந்த காசுல ஓட்டு பணம் கொடுக்கலீங்கன்னா, கோயில்ல பஞ்சாமிர்தம் விற்கிற கமிஷன்ல பணம் கொடுக்கலீங்கன்னா, நேர்மையா விவசாயத்துல இருந்து வர்ற ஒரு ஆள் நிக்கிறேன். அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோல்வி வந்தாலும் அதை ஏத்துக்கிறேன், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லைன்னா இந்த வழியில தான் நாங்க போவோம். வெற்றி தோல்வியெல்லாம் இரண்டாவது. அரசியல் இருப்பது அண்ணன் சேகர் பாபு அவர்கள் சொல்வது போல, வேறு தலைவர்கள் சொல்வது போல ஜெயிச்சுட்டு முதலமைச்சர் போற ஜீப்ல சைட்ல கொத்திக்கிட்டு அப்படியே கூட போய் ஏதாச்சும் பஞ்சாமிர்த கமிஷன் கிடைக்குமா, அதுக்காக இங்க நாங்க இல்லை.
நாங்கள் இங்கே இருப்பது வெற்றி தோல்வியை தாண்டி தமிழ் சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும்.
அதே போல
மக்களின் மீது மட்டும்தான் நம்பிக்கையோ தவிர வேறு யாரின் மீது நம்பிக்கை இல்லை.
ஆனா நான் மாநில தலைவரா
ரெண்டாயிரத்தி பதினாலுலயே வந்து ஏற்கனவே இந்த குற்றவாளி இதே மாதிரி சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ சரியான நடவடிக்கை இல்லாதனாலதான் மீண்டும் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு.
நேற்று நான் ரொம்ப தெளிவாக அதை பத்தி பேசினாங்க இல்லைங்கண்ணா. இப்ப நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தா இரண்டாவது முறை இது நடந்திருக்காது.
நான் மாநில தலைவரா நீங்க வந்து இந்த போராட்டங்கள், அதாவது ஆளும் அரசுக்கு எதிராக வந்து பல்வேறு நடவடிக்கைகள் இறங்குறீங்க. ஆனா அதே சமயம் ஒரு கட்சியோடைய மாநில தலைவராக இருக்கும் போது அது ஒரு வெங்காய பதவி, இந்த அரசியல் வந்து இப்படியே தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு
அண்ணா, எல்லா பதவியும் வெங்காய பதவி தானா? என்ன காரணம்னா வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒண்ணு ஒண்ணுமே இருக்காது. அடிப்படையில எல்லோரும் தொண்டர்கள் தான். அந்த பதவிக்கு கௌரவங்கிறது நீங்க ஒரு சேரை போட்டு அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி அது தேவையில்லை என்று எப்போதும் நான் சொல்றேன். வெங்காய பதவி இன்னைக்கு சொல்ல, எப்போதும் சொல்றதுதான். வெங்காயத்தை உரிக்க உரிக்க உள்ள எதுவுமே இருக்காது. அதான் பதவி. அந்த பதவிக்காக நாம் ஒரு விஷயத்தை தொத்திக்கிட்டு இருக்க முடியாது. எல்லோருக்கும் அதான் சொல்றேன். இன்னைக்கு அமைச்சர்னு அவங்க பேச, நீங்க அண்ணன் சொல்றாங்க, அமைச்சர் சொன்னார், அது ஒரு வெங்காய பதவி. எத்தனை நாளைக்கு அது இருக்க போகுது? வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி நாளைக்கு காலைல ஒண்ணு இல்லாம போகும். அடிப்படையிலே நாம் எல்லோரும் தனி மனிதர்கள் தான். பொறுப்பு வரும், பொறுப்பு போகும். பதவியில இருக்கீங்க, அதுக்காக இது மாதிரி நடந்துக்குங்க அப்படிங்கிற கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை, ஏற்புடையது இல்லைங்க.
அதே போல annamalai அவர் வந்து நேற்று பேசும்போது மயிறு அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப தாழ்ந்த வார்த்தையா எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க.
நான் அதை தாழ்ந்த வார்த்தையா பார்க்கலீங்க. அது ஒரு வழக்க சொல்லாக, வழக்கத்திலே, கோபத்திலே, ஒரு ஆற்றாமையிலே சமுதாயத்தின் மீது ஒரு ஒரு மக்களுக்கு இதெல்லாம் நடக்குதுன்னு நீங்க அவங்கள்ட்ட எடுத்து சொல்லும் பொழுது இதெல்லாம் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அதுல எந்த தவறையும் நான் பார்க்கவில்லை.
திருமாவளவன் வந்து இது நகைச்சுவையா இருக்கு அப்படின்றாரு.
பரவாயில்லைங்கண்ணா. அண்ணா நகைச்சுவையாக இருப்பவர்களுக்கு நகைச்சுவையா இருக்கட்டும், சீரியஸா இருக்கவங்க சீரியஸா இருக்கட்டும். இதை வந்து இறைவனுடைய பாதையில் எடுத்துறவங்க இறைவனுடைய பாதையில் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் யாரையும் எங்க பாதைக்கு வாங்க திருமாவளவன் நான் சொல்லவே இல்லையாங்கண்ணா. நாங்கள் இப்படி என்று சொல்லுகின்றோம், அவ்வளவுதான்.
ஆன்மீக அரசியலை கையில எடுத்திருக்கீங்க.
நன்றிங்கண்ணா. அண்ணா, இது ஆன்மீக அரசியல் அப்படின்னா எப்பவுமே நம்மளது ஆன்மீக அரசியல் தாங்கண்ணா. நான் இந்த விரதம் இருக்கிற நேரத்துல சர்ச்சுக்கும் போவேன், மாஸ்க்குக்கும் போவேன். நேற்று குருதுவாராக்கும் போனேன். நேற்று செருப்பு கழட்டின உடனே முதல்ல நான் போனது சர்ச்சுக்கு, ஃபாதருக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொன்ன போனேன். இரண்டாவது நான் போனது குருதுவாரா, மூன்றாவது நான் போனது சாய்பாபா கோயில். எப்பொழுதுமே நான் அப்படித்தான். இவங்க பாரதிய ஜனதா கட்சியின் மீது அபாண்டமான சில விஷயங்களை பரப்பி வச்சிருக்கிறாங்க. நேற்று செருப்பு கழட்டின உடனே, ஷூ கழட்டின உடனே நான் போனது சர்ச்சு தாங்க. ஏன்னா ஸ்கெட்யூல் அது இருந்துச்சு.